اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அந்த பாடத்தில் வந்து ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்கள், முலாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்களில் வந்து லம் பாருங்க, லம் அப்படிங்கிற எழுத்தை பற்றி நாம் என்ன செய்கிறோம், படித்து கொண்டிருக்கிறோம். கிதாபுல வந்து சில உதாரணங்கள் போடுறாங்க, அதை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இங்க பாருங்க, லம் யஹ்ஃபல், லம் யஹ்ஃபல் முஹம்மதுன் தர்சஹு, முஹம்மதுன் தர்சஹு. என்ன அர்த்தம்? முஹம்மது என்பவர் தன் பாடத்தை மனனம் செய்யவில்லை. முஹம்மத் தன்னுடைய, ஹூக்கு ரெண்டாவது அர்த்தம், தர்சுக்கு மூணாவது அர்த்தம், நாலாவதா லம் யஹ்ஃபலுக்கு வரணும். முஹம்மது ஆகிறவர் தன்னுடைய பாடத்தை மனப்பாடம் செய்யவில்லை. இப்ப சட்டம் வந்து லம் யஹ்ஃபல்ல தான் இருக்கு. இந்த லம்மு நுழைவதற்கு முன்னால் யஹ்ஃபதுன்னு இருக்கும். லம்மு வந்த பின்னால யஹ்ஃபல்னு மாறிட்டு, ஒன்று வந்து ஜஸ்மு, ரெண்டாவது வந்து முலாரியான ஃபேலை எப்படி மாற்றிவிடும், மாலியாக மாற்றிவிடும். மனப்பாடம் செய்யவில்லை, கடந்த காலத்தை குறிக்கிறது. மூணாவது என்ன அப்படின்னா, அதாவது இஸ்பாத்தை, இஸ்பாத்தான ஃபேலை எப்படி மாற்றிவிடும், மன்ஃபியான ஃபேலாக மாற்றிவிடும். இந்த மூன்று வேலைகளையும் இந்த லம் ஜாசிம் என்பது என்பது என்ன செய்யும், செய்யும். அதுதான் இதுக்கு பேர் ஜாசிம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேலுக்கு பேர் வந்து மஜ்சூம், ஜஸ்மு செய்யப்பட்டதுன்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. அப்ப லம் யஹ்ஃபல் முஹம்மதுன் தர்சஹு, முஹம்மது என்பவர் தன்னுடைய பாடத்தை அவர் மனனம் செய்யவில்லை. இப்ப அடுத்த உதாரணத்தை பாருங்க. லம் என்கத்தி, லம் என்கத்தி நுசூலுல் மதரி, நுசூ நுசூலுல் மத்தரி. என்ன அர்த்தம்? இன்கத்தானா நின்று விட்டதுன்னு அர்த்தம். லம் என் கத்தி அப்படின்னா நின்று விடவில்லை, நிற்கவில்லைன்னு அர்த்தம். நுசூல்னா இறங்குதல், மத்தர்னா மழை, மழை இறங்குவது, அதாவது மழை பொழிவது நிற்கவில்லை, மழை பொழிவது நிற்கவில்லை. இந்த லம்மு நுழைவதற்கு முன்னால என் கத்தியூன்னு இருக்கும். லம்மு வந்ததுனால என் கத்தி. இன்கத்த என் கத்தியூ, இன்கத்தானா நின்று விட்டதுன்னு அர்த்தம். என் கத்தியூனா நின்று விடும். லம் என் கத்தி வந்த பின்னால இங்கே ஜஸ்மு வச்சுட்டோம், இஸ்பாத்து மன்ஃபியா போயிடுச்சு, முலாரி மாதியா போயிட்டு. அப்ப லம் என் கத்தி ஃபேலு, இது ஃபாயிலு, ஃபாயில் முலாஃபு, மத்தரி என்னது முலாஃபு இலைஹி. அப்ப லம்மு வந்ததுனால இங்க நம்ம என்ன செய்யறோம்? ஜஸ்மு செய்கிறோம். அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த உதாரணம் பாருங்க. லம் யக்பில், லம் யக்பில் அஹதுன் அலல் லிஸ்ஸி. லிஸ்ஸுனா திருடன். கபில யக்பலு, யக்பிலு, கபில யக்பிலு, கபிலனா கைது செய்தான், யக்பிலுனா கைது செய்வான். லம் யக்பில் அப்படின்னா கைது செய்யவில்லை. இங்க பாருங்க, யாரும் கைது செய்யவில்லை. அலல் லிசி, அதாவது திருடனை யாரும் கைது செய்யவில்லை. இங்க அசல் எப்படி இருக்கும்? யக்பிலுன்னு இருக்கும். லம்மு வர்றதுனால ஜஸ்மு செஞ்சிருக்கிறோம். இது ஃபாயிலு, அலா ஜாரு லிஸ்ஸி மஜ்ரூர். இந்த ஜார மஜ்ரூர் சேர்ந்து யக்பிலுடைய மஃபூல். யாரும் திருடனை கைது செய்யவில்லை. யக்பிலூன் இருக்கும் அசல்ல. லம் வந்தா நம்ம என்ன செய்யறோம்? ஜஸ்மு செய்து லம் யக்பில் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்து பாருங்க, லாவுக்கு லாவுக்கு உதாரணம் நகி செய்யக்கூடிய லா, லாலின் நகி, நகி செய்வதற்காக வரக்கூடிய லாவுக்கு உதாரணம் போடுதார். இந்த லாவு என்ன செய்யணும்? முதாரியான ஃபேல மட்டும்தான் வரும். முதாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யும். இருமை பன்மைகளை நூனை போக்கிரும். பெண்பால் பன்மையில மட்டும் நூனை என்ன செய்யாது? போக்காது. இப்போ பாருங்க, லா தஉக்குல், லா தஅக்குல் வ அன்த ஷபஆனு, வ அன்த ஷபஆனு. லம்மு வந்து மூணு செயலை செய்தது. ஜஸ்மு செய்யும், இஸ்பாத்தை வந்து மன்ஃபியா மாற்றும், முலாரிய மாலியா மாற்றும் படித்தோம். இங்கே அப்படிலாம் கிடையாது. இங்கே மாலி முலாரி எல்லாம் அப்படியே தான், முலாரி அப்படியே தான் இருக்கும். இங்கே வந்து லா தவுக்குழுங்கிறது எப்படி மாறிடும்? லா தவுக்குள்னு மாறிடும். நஃபியுடைய லாவுக்கும் நகியுடைய லாவுக்கும் என்ன வித்தியாசம்னா, இது நஃபியுடைய லாவா இருந்தால் லா தவுக்குழுன்னு தான் படிப்போம், மாற்றங்கள் வராது. இது நகியுடைய லாவா இருக்க போய் தான் ஜஸ்மு செய்கின்றோம். லா தவுக்குல் நீ சாப்பிட வேண்டாம், நகி தடுக்கிறது. ஒரு ஆளை வந்து தடுக்கிறோம், சாப்பிடாத. எந்த நிலையில் சாப்பிடாதே? இந்த வாவு வந்து ஹாலியான்னு சொல்லுவாங்க. ஹாலியா வ அந்த ஷபஆன், ஷபஆனா வயிறு நிரம்பியவன் அப்படின்னு அர்த்தம். வயிறு நிரம்பிய நிலையில் நீ சாப்பிடாதே. வயிறு நிரம்பிட்டு எந்திரிச்சிடணும், கையை கழுவிடணும். இன்னும் ரெண்டா உள்ள போடாம நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைப்பது கூடாது. அப்ப லா நகியா இருக்க போய் தான் லா தவுக்குல் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், படிக்கின்றோம். அடுத்து பாருங்க, லா துக்கு சீர், லா துக்கு சீர் மினல் லிஹ்கி, மினல் லிஹ்கி. லிஹ்க்குனா சிரிப்புன்னு அர்த்தம். அக்கிசர யுக்கு சீரு, இங்க துக்கு சீருன்னு இருக்கும். லா வந்து நகியா இருக்கனால துக்கு சீர். அக்கிசரனா அதிகப்படுத்தினான், துக்கு சீருனா நீ அதிகப்படுத்துவாய் அப்படின்னு அர்த்தம். இப்ப லா வந்த பின்னால தடுக்கிறோம், அதிகப்படுத்தாதே. மினல் லிஹ்கி சிரிப்பை நீ அதிகப்படுத்தாதே, அதிகமா சிரிக்காதன்னு அர்த்தம். அப்ப லா துக்கு சீர் நகி மின்னு ஜாரு லிஹக்கி என்னது மஜ்ரூர். இன்னும் ஒரே ஒரு உதாரணம் பாருங்க. லா துஸ்ரி, லா துஸ்ரி ஃபிஸ் சைரி, சைர்னா நடைன்னு அர்த்தம். நடை, நடக்குதல். அஸ்ரஅ யுஸ்ரிஉ, அஸ்ரஅனா விரைவாக சென்றான். அஸ்ரஅனா விரைவாக சென்றான். லா துஸ்ரி அப்படின்னா நீ விரைவாக நடக்காதே, நடையில் விரைவை நீ காட்டாதே, அதாவது வேகமா நடக்காத, மெதுவா நட அப்படின்னு அர்த்தம். இங்க பாருங்க, லா துஸ்ரிஉன்னு இருக்கும். நகியுடைய லா வர்றதுனால இங்க நாம என்ன செஞ்சிருக்கிறோம், லா துஸ்ரி அப்படின்னு நாம சொல்லியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ரமலான் மாதம் வர இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் ரமலானுக்கு பின்னாலேயும் தொடர்ந்து நடைபெறும். நல்ல விதமாக புரிந்து புரிந்து கொள்ளவும் விலகி கொள்ளவும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.